வா அமுதா வா, உன்னைய பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
அட ஆமாம் கவிதாக்கா, தாராவுக்கும் மீராவுக்கும் இன்னைக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சுச்சு. அவங்க டியூஷன்லாம் போகிறதில்ல, வீட்டிலேருந்து என்கிட்டே தான் படிக்கிறாங்க. அதனால நான் தான் சொல்லித் தரணும். அதான்க்கா கடைக்கு வர முடியல. கவிதாக்கா, கடையில் மல்லிகை ஜாமான் ரொம்ப கம்மியாக இருக்குது. மாத கடைசியில் வந்தாவே இப்படி தான், மல்லிகை பொருள் கம்மியாக தான் கிடைக்குது.
இனிமேல் 1ஆம் தேதியே வந்துரு அமுதா.
ஆமாம் கவிதாக்கா, அடுத்த மாதத்துலேருந்து அப்படி தான் வரணும். கவிதாக்கா, ஒரு கிலோ அரிசி என்ன விலை வரும்? இதுலேயே கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ இருக்குமோ எல்லாத்தையும் போட்டுருங்க.
இதில் ஒரு 10 கிலோ இருக்கும் அமுதா.
10 கிலோவே எனக்கே போட்டுருங்கக்கா. அடுத்த மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் சேர்த்து வாங்கிக்கிறேன். 10 கிலோ போதும் 2 மாதத்துக்கு. மாதம் மாதம் ஏலக்காய் வாங்கணும்னு நினைக்கிறது மறந்து போயிடுறேன்க்கா. ஏலக்காய் டீ தான் தாராவும் மீராவும் கேட்குறாங்க, அதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 200 ஏலக்காய் கொடுங்க.
200 ஏலக்காய் 100 ரூபா அமுதா. நாங்கள் என்ன பண்ணுறது, விலையெல்லாம் அதிகமாயிருச்சு.
ஆமாக்கா, விலைவாசி ரொம்ப அதிகமாயிருச்சு. 200 ஏலக்காய் போடுங்க, என்ன செய்யறது, வாங்கித்தானே ஆகணும். பொட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. இது ஒரு அரை கிலோ கொடுத்துருங்கக்கா.
சரி அமுதா, அரை கிலோ போடுறேன்.
அரிசி கீழே சிந்தி இருக்குக்கா. அப்படியே கடலப்பருப்பு ஒரு அரை கிலோ. இது என்னக்கா அரிசி உளுந்து எல்லாம் ஒன்றா போட்டு வச்சிருக்கீங்க? இப்படி இருந்தால் எப்படிக்கா வாங்குறது?
அதுவும் அமுதா, இட்லிக்கு போடுறதுக்காக எல்லாரும் கலந்து தான் வாங்குறாங்க.
ஓ, இட்லிக்கு உளுந்து அரிசி எல்லாமே கலந்து தந்துடுறீங்களா இப்போ? ரொம்ப வசதியாக போச்சு போங்க. மண்டவளத்தை மட்டும் ஏன்க்கா பையில போட்டு இப்படி சுற்றி வச்சிருக்கீங்க?
அதை ஏன் கேட்குற அமுதா, மண்டவளத்துக்கு எறும்பா வருது. எறும்பு தொல்லை தொல்லை தாங்கவே முடியல.
எறும்பு
மண்டவளத்தில் இருக்க எறும்பு அரிசி பருப்புன்னு எல்லாத்துலேயும் ஏறிடுது. நீ சொன்ன எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ அமுதா. கரெக்டாக இருந்தால் நான் பேக்கிங் போட ஆரம்பிச்சிடுவேன்.
சரிக்கா, பார்க்குறேன். எல்லாமே கரெக்டாக தான்க்கா இருக்குது. ஆனால் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நான் கொண்டு வந்த பேக் பத்தாதுக்கா.
பரவாயில்ல அமுதா, நான் எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி அந்த கூடையில் வைக்கிறேன். அப்புறமா ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த அமுதா, பில்லு வாங்கிக்கோ, 230 ரூபாயாச்சு.
சரிக்கா, எடுத்து தரேன். அட, காசு கொண்டு வர மறந்துட்டேனே, பர்ஸவே மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன அமுதா சொல்கிற, பர்ஸை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா?
ஐயோ ஆமாக்கா, எப்படி மறந்து வச்சுட்டு வந்தேனே தெரில. எடுத்து வச்ச ஞாபகம் இருக்கு. சரி, இதை கடனை எழுதிக்கங்க. நான் அடுத்த மாதம் ஜாமான் வாங்க வரும்போது இந்த காசை கொடுக்குறேன்.
இல்லை அமுதா, இப்போல்லாம் யாருக்குமே கடனே கொடுக்கறதில்ல. அதனால தான் கீழேயே கடன் கிடையாதுன்னு எழுதி போட்டிருக்கேன்.
சரிக்கா, பரவாயில்ல. என்கிட்ட ஃபோன் இருக்கு, நான் ஜிபே பண்ணவா? உங்ககிட்ட ஜிபே இருக்கா?
இருக்கு அமுதா.
அக்கா, உங்கள் நம்பர் சொல்லுங்க.
93457.
அக்கா, நான் பணம் அனுப்பிட்டேன், ஏறிடுச்சான்னு பாருங்க.
இன்னும் ஏறலப்பா.
இந்தாங்கக்கா, பாருங்க, நான் அனுப்பிட்டேன். நெட்டு கிடைக்காதனால உங்களுக்கு ஏறாமல் இருந்திருக்கும்.